ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. டிஸ்பிளே பண்ணிடலாம் வாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிளறிக்கிறோம். ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. வியூவர்ஸ் வாங்க, எங்கள் பாப்பா வேறு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு கேட்டாங்க. ஸோ அவளுக்காக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சு காமிக்கலான்னு இருக்கிறேங்க. இல்லை பாருங்கள், பொரி எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சம் கடலை, நிலக்கடலை, பூந்தியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த வெங்காயம், மிளகா, இந்த கேரட்டு, தக்காளி, இந்த முட்டை, இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து ஒன்று எங்கள் பாப்பாவுக்கு செஞ்சு தர போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
என்னங்கடி முட்டை மிளகாலாம் வச்சிருக்கீங்க, என்னங்கடி செய்ய போறீங்க?
அவசரப்படாத தங்கம், என்னன்னு நான் சொல்கிறாரு, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா உனக்கு தெரியும். பாருங்க, அடுப்பற்றி வச்சாச்சு. அடுப்பற்றி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பாருங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். லேசாக எண்ணெய் காஞ்சதுன்னா போதும். பாருங்க, ஒரு முட்டையை உடச்சிக்கிறோம். கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண. பாருங்க, முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். அதில் பாருங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிளறிக்கிறோம். ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்க. வேற ஒன்றுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. பாஸ் கண்டிப்பாக ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தீயறது முன்னாடி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. நல்லா எடுத்துக்கிறேங்க. சூப்பராக முட்டையை வறுத்தாச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக முட்டையை வறுத்தாச்சு பாருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம முட்டையை வறுத்து எடுத்துட்டோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனியனை வந்து நல்லா சீவிக்கிறோம். இதில் பாருங்க, காய் சீவதிலே நம்ம சீவி போட்டலாம், கட் பண்ணி தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க.
அப்புறம் பாருங்க, இந்த கேரட் எடுத்துக்கிறோம். கேரட் எடுத்துட்டு அதையும் வந்து பாத்தீங்கன்னா லேசா ஃப்ளேவருக்காக நம்ம வந்து சீவிக்கிறோம்.
டாடி கேரட் ரொம்ப சூப்பரா சோறுங்க டாடி.
ஆமாண்ட தங்கம், இது பாரு, நம்ம கேரட் போட்டோமா.
நல்லா இருக்கு.
அடுத்து பாருங்க, இந்த மிளகா.
ஆமா.
இந்த மிளகா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஆட் பண்றோம் கொஞ்சமா. ஏன்னா குழந்தைங்க காரமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால ஃப்ளேவருக்காக நம்ம கொஞ்சம் ஆட் பண்றோம். இது பாருங்க, லேசா சீவிரோம், கொஞ்சமா போட்டா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்ஷன்.
கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃப்ளேவருக்காக கொஞ்சமா நம்ம ஆட் பண்ணிக்கிறோம், நிறைய எல்லாம் போடக்கூடாதுங்க.
தக்காளி பாத்தீங்கன்னா டாடி ரொம்ப நல்லா துருவிட்டு இருக்காங்க.
பாருங்க, கொஞ்சமா வந்து தக்காளி நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
ஆக்ஷன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பொரி ஃபுல்லா போட்டுடுறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுக்கிற பொரியை வந்து பாத்தீங்கன்னா இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்க,
ஆக்ஷன். இப்போ பொரி போட்டாச்சு.
அப்புறம் பாருங்க, அதுல பாருங்க, நம்ம இந்த எடுத்து வச்சுக்கிற கடலை, பூந்தி, இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்க, இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆக்ஷன்.
இதுல பாருங்க, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஆயில் நாம ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா மிளகா பொடி போட்டுக்கிறோம். ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம கொஞ்சமா மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சூப்பரா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். செம்மையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரப்பொரி குழந்தைங்களுக்கு ஈஸியா நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. டிஸ்பிளே பண்ணிடலாம் வாங்க. தங்கம், அம்முக்குட்டி, இங்க பாருடா, ஸ்நாக்ஸ் கேட்டேல்ல, உனக்காக சூப்பரா ஒரு ஸ்நாக்ஸ் வந்து டேடி ரெடி பண்ணிட்டேன். பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
டாடி ரொம்ப சூப்பர் டேஸ்டா இருக்குங்க டாடி. சூப்பரா ரெடி பண்ணியிருக்கீங்க டாடி. கலரே நல்லா இருக்குங்க டாடி. இருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
ஓகேடா.
தங்கம் எப்படி இருக்குது? சாப்பிட்டு பார்க்கலாம். இளமதிஸ் கிச்சனை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. அங்க எப்படிடா இருக்கு?
டாடி ரொம்ப சூப்பர் டேஸ்டா இருக்குங்க டாடி, ரொம்ப நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கா?
ஆமாங்க டாடி, இனிமே அடிக்கடி இது செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகேடா தங்கம்.
பாய்.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க.